நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க. நீங்கள் நிற்கிற இடத்த சுற்றிலும் தண்ணி எங்கிருந்தோ வருது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி வந்துடுது. நல்ல நுரையோட உங்கள் கால் அளவுக்கு நனைஞ்ச மாதிரி அரை காலுக்கு வர்ற அளவுக்கு தண்ணி நிற்கிது. தண்ணிக்குள்ளே நீங்கள் நிற்கிறீங்க. இந்த மாதிரி கனவு கண்டீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திடீர் பண வரவுகள் எந்த விதத்தில் வருதுன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிறைய பண வரவுகள் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். உங்களுடைய பொருளாதாரமே இருக்கிற நிலமையை காட்டிலும் பல மடங்கு உயரும்னு அர்த்தம். சரி, இதே கனவை கொஞ்சம் மாற்றி வேறு மாதிரி எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்ல தண்ணி வருது இல்லையா நுரையோட, இதுக்கு பதில் அழுக்கு தண்ணி, சாக்கடை தண்ணி உங்களை சுற்றிலும் நின்றுச்சுன்னா அது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போகுதுன்னு உணர்த்தக்கூடிய கனவு. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப எந்த தொழில் பண்ணாலும் லாஸ் ஆகக்கூடிய மாதிரி அந்த மாதிரி ஒரு பணப்பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய கனவாக அதை எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் கனவுல வந்து நல்ல தண்ணியை பார்த்தோம்னா நமக்கு அது ரொம்ப அதிர்ஷ்டம். அழுக்கு தண்ணியை பார்க்குறது அது கொஞ்சம் கஷ்டத்தோட அறிகுறி.